அனைவருக்கும் வணக்கம். அணுவை துளைத்தேள் கடலை புகட்டி குறுக்கு தரித்த குறள் என தமிழ் மூதாட்டி ஔவையாரால் திருக்குறளை பற்றி புகழ்ந்து பாடப்பட்ட அத்தகைய திருக்குறள் பற்றி உங்கள் முன் ஓரிரு வரிகள் பேச உள்ளேன். உலக பொதுமறை என்று அழைக்கப்படும் திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என மூன்று பிரிவுகளை கொண்டது. திருக்குறள் 9 இயல்களையும் 133 அதிகாரங்களையும் கொண்டது. திருக்குறளில் அதிகாரத்திற்கு 10 பாடல்கள் என 1330 குறட்பாக்கள் உள்ளன. 17 கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று திருக்குறள். திரு கூட்டல் குறள் திருக்குறள். திரு என்னும் சொல்லுக்கு சிறப்பு என்று பொருள். குறுகிய அடிகளை கொண்டதால் இப்பெயர் பெற்றது. திருக்குறளின் வேறு பெயர்கள் முப்பால், தெய்வநூல், பொய்யாமொழி, தமிழ்மறை, உலக பொதுமறை. திருக்குறளின் உரைகளில் பரிமேல் உரையே சிறந்தது. திருக்குறள் மாலை என்னும் நூல் திருக்குறளின் பெருமைகளை விளக்குகிறது. உலக மக்களுக்காக படைக்கப்பட்ட திருக்குறளை கற்போம், கற்றபடி நிற்போம். நன்றி, வணக்கம்.
என் பெயர் ஹேமஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் பேச எடுத்துக்கொள்ளும் தலைப்பு உலக அறம் போற்றும் திருக்குறள். உலக பொதுமறை என்று அழைக்கப்படும் திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். திருக்குறள் அறத்துப்பால், இன்பத்துப்பால், பொருட்பால் என மூன்று பிரிவுகளை கொண்டது. திருக்குறள் 9 இயல்களையும் 133 அதிகாரங்களையும் கொண்டது. திருக்குறள் அதிகாரத்திற்கு 10 பாடல்கள் என 1330 குறட்பாக்கள் உள்ளன. 17 கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்று திருக்குறள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் யசுகுணன். மருதமணிலிருந்து உங்கள் முன் பேச வந்துள்ள தலைப்பு என்னவென்றால் திருக்குறளின் பெருமைகள். இதை பற்றி சில நிமிடங்கள் பேச விரும்புகிறேன். உலகில் பல நூல்கள் உள்ளன. ஆனால் நூலாக பிறந்து வாழ்க்கையாக வாழும் நூல் ஒன்றே திருக்குறள். மனிதன் வாழ்க்கையை மூன்று பகுதிகளாக பிரிக்கிறது. நல்ல மனிதன் எப்படி வாழ வேண்டும், சமூகத்தில் நேர்மையாக எப்படி முன்னேற வேண்டும், குடும்பம் எப்படி சிறக்க வேண்டும். இந்த மூன்றும் சேர்ந்தால்தான் முழுமையான மனித வாழ்க்கை. இரண்டு வரிகளில் உலகத்தை சொல்லும் ஆற்றல். 1330 குறள்கள். மதமில்லை, இனமில்லை, நாடு இல்லை, மனித நேயம் மட்டும் உள்ளது. திருக்குறள் இன்று 80க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழி பெயர்க்கப்பட்டுள்ளது. இன்றைய அவசரமான வாழ்க்கையிலும் போட்டியும் பதற்றமும் நிறைந்த உலகினிலும் திருக்குறள் நமக்கு சொல்லுவது ஒன்றே, நல்ல மனிதனாக இரு, அதுவே வெற்றி. எனவே நண்பர்களே, திருக்குறளை பாட புத்தகமாக மட்டுமல்ல, வாழ்க்கை புத்தகமாக படிப்போம். அது மனித மனத்தை செதுக்கும் கருவி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பேர் ஜே ஸ்ரீமதி. 8ஆம் வகுப்பு ஆ பிரிவு படி. உலக மறம் போற்றும் திருக்குறள் பேச்சு போட்டி முக்கிய குறிப்புகள். அறத்தின் உயர் எண்ணம், சொல், செயல் மூன்றும் தூய்மையாக இருப்பதே அறம் என திருக்குறள் வலியுறுத்துகிறது. வள்ளுவரின் அறம் பற்றுக பற்றாற்றான் பற்றின போன்ற குறள்கள் மூலம் பற்றற்ற நிலையையும் அன்பினை சிறப்பையும் போற்றுகிறார். வாழ்க்கை நெறி இல்லாரை எல்லாரும் எள்ளுவை 752 மூலம் செல்வத்தின் அவசியம் அன்பின் வலியது உயர்நிலை 72 மூலம் அன்பின் முக்கியத்துவம் தீயினால் சுட்டப்புண் 129 மூலம் நடவடக்கத்தின் அவசியம் எல்லாரும் வாழ்வியல் நெறிகளை எடுத்துகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா கைவிழி. நான் 6ஆம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கின்றேன். நான் பேச இருக்கும் தலைப்பு உலக அறம் போற்றும் திருக்குறள். திருக்குறள் உலக இலக்கியங்களில் தனித்துவமான ஒரு அமரக்காவியம். இதை இயற்றியவர் திருவள்ளுவர். மனித வாழ்க்கையில் அறம், பொருள், இன்பம் என மூன்று அடிப்படை நிலைகளையும் 1330 குறளாக மிகச் சுருக்கமாகவும் ஆழமாகவும் எடுத்துரைக்கும் நூல் இதுவாகும். மொழி, நாடு, மதம் என எல்லைகளை கடந்த பொதுமறையாக உலக திருக்குறள் போற்றப்படுகிறது. மருதம் என்பது தமிழரின் 5 திணைகளில் ஒன்று. இது வளம், உழைப்பு, சமூக ஒற்றுமை, குடும்ப வாழ்க்கை போன்றவற்றை குறிக்கிறது. மருத நிலத்தின் மையம் விவசாயம். அதனுடன் இணைந்து ஒழுக்கம், நேர்மை, பொறுப்பு ஆகிய பண்புகளை ஒரு சமூகத்தை நிலைநிறுத்துகின்றன. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சந்திய மகா. நான் 7ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு உலக அறம் போற்றும் திருக்குறள். அதிகாரம் 13, குறள் 129. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. பொருள்: தீயினால் சுட்ட புண் புறத்தே வடு இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும். ஆனால் நாவினால் தீய சொல் கூறிச் சுடும் வடு என்றும் ஆறாது. நான் உங்களிடம் சிறிது நேரம் உரையாட வந்துள்ளேன். 1. வாழ்க்கை நெறி. இன்பம் மற்றும் பொருள் ஈட்டும் போதும் அறநெறியில் எதிக்கல் கண்டக்ட் நிற்க வேண்டும் என்று திருக்குறள் அறிவுறுத்துகிறது. 2. பொதுவான விழுமியங்கள். திருக்குறள் கூறும் உண்மைகள் வாய்மை, பொறுமை, விருந்தோம்பல் ஆகியவை அனைவருக்கும் பொதுவானவை. 3. கல்வி மற்றும் அறிவு. கற்கும் கல்வியை கொண்டு உலகிற்கு பயன்படும் வகையில் வாழ வேண்டும் என திருக்குறள் அறிவுறுத்துகிறது. 4. மொழிபெயர்ப்பு சிறப்பு. திருக்குறள் 80க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்ப்பு சிறப்பு பட்டுள்ளது. திருக்குறள் கூறுவது போல் அறவழியில் வாழ்வதே உண்மையான வாழ்வு. இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.